சாய நமக.
அகத்தியன் சபையில் அந்தி மாலை வேளையில் மகேஸ்வரன் மகேஸ்வரியோடு சிவமாய் வந்து ஆசி உரைக்கின்றோம். இப்பிரபஞ்ச மகா அகத்திய வியாழ சித்த சபையின் உயர் சூட்சமதை உலகறிய உயரத்தில் பதித்த சிவமகா வாலை சித்தனே அப்படம் அந்நிழலில் இருக்கும் உருவ படங்களை காண்கின்ற சீடர்கள் அதனை வெறும் நிழல் படங்களாக காணாமல் அதை உயர் சூட்சமமாக சிவம் அருகிருக்க, பார்வதி அருகில் தவம் இருக்க, அதன் நடுவில் அகத்தியன் இருக்க, அவ்வகத்தியனுக்குள் சிவமகா வாலை சித்தன் அமர்ந்திருக்க, இதிலிருக்கும் உயர் சூட்சமதை உணர்ந்தவனே இச்சிவ சபையின் உயர் சீடன் என்பதை சிவம் அகமகிழ்வோடு அறிவித்து, இந்நிழல் படமதை உயரத்தில் ஏற்றி அதனை உலகறிய அனைவரும் காண பதித்த நற்சீடர்களுக்கு யாம் சிவம் நல்லாசிகளை வணங்கி, அவர்களுக்குள் இருக்கும் அகமது அழிந்து அவர்கள் இச்சிவ சபையில் தொடர்ந்து நல்பணிதனை மேற்கொண்டு நற்சீடராய் வலம் வருக என்று சிவம் நல்லாசிதனை வழங்கி, இதனை இவ்வாறு அவ்வப்பொழுது உள்ளிருந்து தனதுடைய குண்டலினி சக்தியை மேலெழ செய்து உரைக்கும் அளவிற்கு இப்பாலனுக்கு ஆசிதனை வழங்கிய பாம்பாட்டி சித்தனுக்கும் அப்பாம்பாட்டி சித்தனை இச்சிவ சபையில் அமர வைத்த சிவமகா வாலை சித்தனுக்கு நல்லாசிதனையும் யாம் சிவம் அகமகிழ்வோடு வழங்கி, ஈரேழு 14 லோகத்தை எல்லாம் ஆள்கின்ற இச்சிவ சபையின் உயர் மாண்பானது உயரத் தொடங்கிவிட்டது. எம்முடைய நற்கொடிமரமானது அதன் முழு வலு நிலைதனை அடைய தொடங்கிவிட்டது. அதனுடைய முத்தாய்ப்பான முதல் நிலைகளாக அதனை உலகறிய இச்சிவ சபைதனை பறைசாற்ற சென்ற அச்சகடையானது இன்று அங்கு அதனுடைய பறைசாற்று முதல் நிலைதனை தொடங்கிய அந்நிலை நாள் தொட்டு இன்று அகத்தியனுடைய உயர் சூட்சமம் அதை உலகறிய உயரத்தில் பதித்த இந்நிலையும் கலந்து சிவசபையின் மாண்பானது உயரத் தொடங்கியது என்பதை உணர்த்தி சிவசபையானது சூட்சமத்தில் வளர்ந்து விட்டதையா, அது இப்பொழுது இயல்பு நிலையில் வளர தொடங்கிவிட்டது என்று யாம் சிவம் அகமகிழ்வோடு அறிவித்து அகத்தியன் சபையில் யாம் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் என்றதை சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் அகத்தியன் உள்ளிருந்து நல்லாசிதனை வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் சிவம் அகத்தியமாய்.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நம. இறங்கிருங்க கீழே.
லைவ்.